ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ நிக்சனும் விஜயவர்மா உள்ளே வந்துட்டாங்க, வேற லெவல். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவை பற்றி மாயா நேற்று இரவு ஒரு விஷயம் வந்து பேசியிருக்காங்க, அதை பற்றியும் பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனா தினேஷ் அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு நல்ல ஒரு கான்வர்சேஷன் போச்சு. ஸோ அதை பற்றி பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருக்கிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட் டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நைட் வந்து மாயா, பூர்ணிமா மற்றும் ஜோவிகா எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ஜோவிகா ஒரு வார்த்தை சொன்னாங்க தெரியுமா தினேஷ் கிட்ட, நீங்கள் எதுக்கு பழைய கண்டஸ்டன்ஸ்லாம் பற்றி பேசுகிறீங்க, கெஸ்ட்டை பற்றி எதுக்கு பேசுகிறீங்க, கெஸ்ட்டை கெஸ்ட்டாக பாருங்கள் அப்படின்னு சொன்ன இந்த ஒரு லூஸு போரைக்குள்ளே போயிடுச்சு. போரைக்குள்ளே போயிட்டு ஏன் நீங்கள் வந்து அர்ச்சனாவை எதுவும் பண்ணல, எங்களை எப்படி ஹர்ட் பண்ணியிருக்கா, நீங்கள் எதுவும் பண்ணலையே ஏன் அப்படின்றாங்க. அடி கள்ளி அப்படின்னு சொன்ன எபிசோட்லாம் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க மாயா. அது மட்டும் இல்லாமல் என்கிட்ட வந்து I love you சொன்னார்ல, என்னை வந்து ஏங்கனால அதையும் போய் பார்க்கணும் வெளியே போய் அப்படின்றாங்க. ஏங்க ஓகேங்க பாருங்கங்க, பட் நீங்கள் எனக்காக பேசலை, ஏன் எனக்காக பேசலடா அப்படின்ற மாதிரி ஜோவிகா வந்து கேட்குறாங்க. உடனே வந்து மாயா ஒரு பாயிண்ட் சொல்கிறாங்க, நான் கேட்டால் அவள் செத்துருவா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கல்ல, நான் அடித்தா நீ செத்துருவா அப்படின்ட்டு. அந்த மாதிரி எவ்வளோ கீழ்த்தரமான எண்ணம் இருந்தால், நான் ரொம்ப டார்ச்சர் டார்ச்சர் பண்ணால் அவள் தப்பான முடிவு ஏதாவது எடுத்துட்டான்னா அதுக்காக தான் நான் வந்து பண்ணல அப்படின்றேன். அப்போ எல்லாம் தெரியுதுங்க இந்த லூசுங்களுக்கு, நல்லா புரிஞ்சுக்கோங்க எவ்வளோ கேவலமாக இருக்காங்கன்னு பாருங்கள். எல்லாமே தெரியுது, எங்கே தொட்டா எப்படி பண்ணுறது, எப்படி ஜெயிக்கிறது, எப்படி வந்து ஏமாற்றி ஜெயிக்கிறது. இப்போ அர்ச்சனா மட்டும் ஒரு பையனாக இருந்தான்னு வைங்க, இதே மாதிரி கட்டிலில் ஒன்றும் கிடையாது, வந்து உட்காந்துருந்தா கூட ரெட் கார்டை பிடிச்சி அனுப்பி விட்ருப்பா மாயா. அந்தளவுக்கு மோசமான ஒரு கேடி. இதில் பக்கத்தில் வச்சு படுத்துருக்கா பாருங்க பூர்ணிமான்ட்டு, அவளுக்கு ஒரு பூ பூக்குமா, எப்போ பூ பூக்குன்னு தெரில, அது அப்புறம் பார்ப்போம். ஜோவிகா மிச்சம் எல்லாத்தையும் மட்டும் சொல்லுவா, ஆனால் அவளுக்கு வந்தால் மெல்லுவா, அந்த மாதிரி தான் கண்டிப்பாக சொல்லணும். ஸோ இது ஒரு பாயிண்ட்டு போயிட்டுருக்கா. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் வந்து விஜய்வர்மா உள்ளே வந்துட்டான்ல, வந்தோடனே அர்ச்சனாவுக்கு ஒரு பிரச்சனை இருந்துச்சு. அது எப்படி கேட்டான்னு தெரில, காலைல தான் பேசுனாங்க, காலையிலே வந்து மன்னிப்பு கேட்டான் அதுக்கு. ஆனால் உள்ளே இல்லை, வெளியே இருந்தான் அவன், எப்படின்னு தெரிலங்க. என்ன சொல்லிச்சு அப்படின்னா, ஏங்க விஜயவர்மா வந்து எங்கள் அப்பா கிட்ட வந்து ரொம்ப கை கொடுத்து பேசினாரு, நல்லா பார்த்துக்கிட்டேன் அவங்க பொண்ணு அப்படி இப்படின்ட்டு. ஏன்னா நீ என்ன புது மாப்பிள்ளையா நல்லா பார்த்துட்டே பொண்ணை அப்படின்ற மாதிரி சொன்னேன்னு எனக்கு ஒரு ஷாக்கு. ஆனால் ஒரு டாஸ்க்னு வரும்போது அவங்க வந்து பாஸ் கொடுக்கல, நான் வந்து கமா கொடுக்கல, டாட் கொடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, ஏன் அங்கே ஒரு மாதிரி பேசிட்டு இங்கே வந்து என்ன பேச விட மாட்டேன்றாரு, எனக்கு புரியல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்களே. காலையில் புலம்பிகிட்டு இருந்தாங்க விஜயவர்மா பற்றி. அதுக்கு விஜயவர்மா வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு சாரி, அது கேமு, இது வந்து இது அது இது, எப்பா இவனை எதுக்குடா உள்ளே கூப்பிட்டீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பட் அர்ச்சனா கொஞ்சம் ஓரளவுக்கு ஹாப்பி ஆயிடுச்சு, ரிலீவ் ஆகிட்டாங்க. அப்பாடா முதேவி ஒரு நிமிஷத்தில் பயங்காட்டி விட்டேடா அப்படின்ற மாதிரி. அது கேமுங்க அர்ச்சனா உனக்கு அப்படின்றான். சரி சரி இது சரிடா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அடுத்து அர்ச்சனாவும் தினேஷும் வந்து வாழ்க்கைக்கான தத்துவங்களை வந்து டிஸ்கஸ் பண்ணது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு டாபிக். அது செமையாக இருந்ததுங்க.
இந்த வீட்டில் மாயாவுடைய அந்த இதை பற்றி சொல்கிறாங்க தினேஷ் கிட்ட, இந்த மாதிரி என்னை வந்து இது பண்ணிட்டாங்க, இப்போ கண்டுக்க மாட்டாங்கன்னொடனே, ஆமாம் பெத்த பிள்ளை வந்தால் தாய் அங்கே தான் ஓடும், உங்ககிட்ட எப்படி வரும் அப்படின்ற மாதிரி கலாய்ச்சிட்டு இருக்கார் தினேஷ். வெளியே போய் கொஞ்சம் சில் அவுட் பண்ணலாம், இங்கே நான் முழுக்க முழுக்க பண்ணுறது கேம் தான், வேறு எதுவும் கிடையாது அவரும் சொல்லிட்டாரு. அர்ச்சனாவும் சொல்லிட்டாங்க, ஆமாம் ப்ரோ நீங்கள் வெளியே போய் என்ன பார்ப்பீங்க எப்படின்ட்டு, நான் எப்படிப்பட்ட ஒரு கேரக்டர்னு உங்களுக்கு தெரியும், நான் இப்படி தான் எப்பயுமே ஒரு லூஸ் மாதிரி தான் பண்ணுவேன்னொடனே அது தெரிஞ்ச விஷயம் தான் அப்படின்ற மாதிரி விஷ்ணுவும் ஓட்டிகிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு வார்த்தை சொன்னார், அது நல்லா இருந்தது. ஆக்சுவலாக தினேஷ் வந்து அர்ச்சனாக்கு உண்மையான பாசம் இருக்கான்னு தெரியல, பட் தினேஷுக்கு வந்து நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடுப்பாயிடுச்சு அவருக்கு. அந்த ஏஐ பார்த்தோன்னே அர்ச்சனா மேலே கடுப்பானே தவிர நேற்றுலேருந்து அவர் வந்து கேர் பண்ணிகிட்டு இருக்காரு. அர்ச்சனா தனியாக உட்காந்தா கூப்பிட்டு வா பக்கத்தில் உட்காருன்னு சொல்கிறது, அது வந்து ஒரு புல்லிங் டோனில் இல்லை, பாசத்தில் தான். சாப்பிட்றப்ப இருக்கிறப்ப சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லி நேற்று சாப்பிட வச்சது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நேற்று தினேஷ் வந்து ஸ்கோர் பண்ணிட்டு போகிறார் அப்படிங்கிறது தான். எங்கே நான் அவங்களுடைய பாசத்தை ஜென்யூனிட்டி பார்த்தேன் அப்படின்னா, அவர் கால் அடிபட்டுருக்கப்ப காலை வந்து அவங்க கையை வச்சு அப்படியே நீவி விடுவாங்க. அதெல்லாம் ரொம்ப எமோஷ்னலாக இருந்தது. அது கண்டிப்பாக வெளியே போய் தொடரும் அப்படின்னு சொன்னார். அது கண்டிப்பாக நானும் இருப்பேன் அப்படின்னு தான் சொன்னாங்க. அப்போ சொன்னாங்க, தினேஷ் இந்த மாதிரி நீ வந்து பத்து வார்த்தை பேசுகிற, பத்து வார்த்தை பேசுகிற இடத்துல மூணு வார்த்தை நறுக்குன்னு பேசு, உன்னை பற்றி நீ எல்லாருக்கிட்டையும் சொல்லாத, அது வந்து உனக்கு நெகட்டிவ், நீ ட்ரை பண்ணு அப்படின்னாரு. ஓகேன்றுச்சு. நைஸில் உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.